நான் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து வரேங்க. நான் வந்து ஒரு 10 வருஷமாக நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிறேங்க. அந்த பண்ணையில் நான் வந்து ப்ளூ கலர் ஷீட்டு வாங்கி லோக்கல்லே, எங்கள் ஊரில் சிதம்பரத்துலேயே லோக்கல்லே நான் வந்து கொட்டைக்கு மேலே போட்டேங்க. ஆனால் அந்த கொட்டைகளை போட்டது அது 3 மாதம் 6 மாதம் கூட தாங்க மாட்டேங்குதுங்க. எல்லாம் அப்படியே என்ன செய்யுது, பொடி பொடியாக கொட்டிடுது. பொடி பொடியாக கொட்டின உடனே என்னடா இதே மாதிரி செஞ்சிட்டு இருக்கேன், நம்ம எங்கே போய் தார்பாய் வாங்கலாம் அப்படிங்கும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் மாட்டு பண்ணை வச்சுருக்கிறாருங்க. அவர் வந்து இந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனியில் வந்து வாங்கியிருக்காங்களாட்டிருக்கு. அவர் என்கிட்ட சொன்னார், நீ வந்து நான் சொல்கிறேன், சேலத்துக்கு நீ வந்து நடக்க வந்து போகிறதுக்கு சோம்பேறாத, அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தரமான தார்பாய் தருவாங்க, உடனுக்குடன் உடனே கொடுத்துருவாங்க. நீங்கள் எத்தனை அடி கேட்டாலும் அது உடனே கொடுத்துருவாங்க. ஒரு மணி நேரம் தான் கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வந்து அவங்க என்ன குவாலிட்டி தரம் எவ்வளோ சொல்கிறாங்க, எத்தனை இயர் சொல்கிறாங்களோ அத்தனை இயர் அது இருக்குது. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நீ அங்கே போயிட்டு வா நண்பர்னு சொன்னார் என்னுடைய நண்பர் நடராஜனுங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து தார்பாய் வாங்க வந்தேங்க. இந்த வெள்ளை கருப்பு உள்ள தார்பாய் வந்து ரொம்ப வந்து உஷ்ணத்தை அதிகமாக தாங்கக்கூடியது, மழையும் தாங்கும்னு சொன்னாங்க. அந்த தார்பாயை நான் அது வந்து வாங்க வந்தேங்க. இப்போ நான் வந்து இந்த தார்பாய் கம்பெனி எனக்கு மனசார நல்லா பிடிச்சிருக்குங்க. இங்கே வந்து என்னுடைய நண்பர் சொன்னதுனால தான் எனக்கு வந்து ஒரு முழு நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே இந்த தார்பாய் கம்பெனியில் வந்து அர்ஜுன் தார்பாய் கம்பெனியில் வந்து நீங்கள் தார்பாய் வாங்கிட்டு போய் உங்களுடைய கொட்டைக்கோ குளத்துக்கோ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப தரமாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அது என்னுடைய மனப்பூர்வமான நம்பிக்கை. என் நண்பரும் சொன்னாருங்க அதை. அதனால் நீங்கள் வந்து நான் இப்போ வாங்கினது 60க்கு 40, 30க்கு 15 நான் வந்து இப்போ வாங்கினேங்க. அந்த தார்பாய் வந்து இந்த ஒயிட் அண்ட் பிளாக்கில் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து உடனே எனக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணி அதுக்கு ஒரு அது கூரை மேலே கட்டுறதுக்கான அதோடைய பட்டனை அடித்து எனக்கு ஒரே மணி நேரத்தில் எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மனப்பூர்வமாக சந்தோஷமாக இருக்குது. நல்லா எனக்கு வந்து நான் இன்னுமே வந்து எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறது என்னென்னா, அர்ஜுன் தார்பாய் கம்பெனியில் வந்து தார்பாய் வாங்கி உங்களுடைய தேவைகளுக்கு எல்லாம் எவ்வளோ ஒரு பெரிய கொட்டாய்ங்க இருந்தாலும் அவங்க உடனே தரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க, கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து தார்பாயை அர்ஜுன் தார்பாய் கம்பெனியில் வந்து வாங்குங்க. மக்களுக்கு பயன்படுற மாதிரி அவங்க செஞ்சு தராங்க, நல்லாவும் செய்கிறாங்க, நல்லாவும் உடனே உங்களுக்கு உடனே கொடுத்துட்றாங்க. சிதம்பரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்தில் வில்லேஜில் கண்ணங்குடிங்கிற கிராமத்தில் நான் வந்து கோழி பண்ணை வச்சுருக்கிறேன். நாட்டுக்கோழி பண்ணை, பியூர் நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிறேன். அந்த பண்ணைக்கு நான் வந்து இப்போ ஒரு 5 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து நான் வந்து தார்பாயெல்லாம் வெளியில் போய் நான் வந்து சிதம்பரத்தில் வாங்கி சில தார்பாய் கொட்டாய்க்கெல்லாம் நிறைய காசு வேஸ்ட் பண்ணி கீற்று வாங்கி வேஸ்ட் பண்ணி எல்லாம் போய் திரும்ப எனக்கு ஒரு நண்பர் சொன்ன மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். அர்ஜுன் தார்பாய் நான் வந்து கம்பெனி உற்பத்தி இடத்துக்கே வந்துட்டேங்க. எனக்கு வந்தோடனே இங்கே மன திருப்தியாக இருக்குது எனக்கு. அவங்க கொடுக்குற அந்த ரேட்டு, அந்த ஜிஎஸ்எம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. எனக்கு மனப்பூர்வமாக இருக்குது. இன்னும் நான் வந்து மேலும் மேலும் இன்னும் ஒரு 4 2 3 3 கொட்டாய்கள் பண்ணி இன்னும் சில பண்ணைகளை உற்பத்தி அதிகமாக்கணும்னு எனக்கு இப்போ தான் வந்து இங்கே வந்தோடனே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை வந்து எப்படின்னா அவங்க மூலியமாக தான் எனக்கு அந்த நம்பிக்கை வந்தது. ஆனால் நான் வந்து கொட்டாயை என்பது போடுறது ரொம்ப செலவு அதிகமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து சின்ன சின்ன கொட்டாயாக போட்டிருந்தேங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது, இங்கே வந்த பிறகு இந்த தார்பாய் கம்பெனி இவ்வளோ கம்மியாக கொடுக்கும்போது ஏமா இன்னும் 2 கொட்டாயை நம்ம போட்டால் என்ன, போட்டு இன்னும் பெரிய லெவலில் நடத்தலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்ததுங்க. அதனால் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வாங்க, வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. நான் இந்த கம்பெனிக்கு நான் வந்து எனக்கு பக்கத்தில் எனக்கு நான் வந்து சிதம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு வர வேண்டிய சௌகரியம் இருந்தது. நான் வந்து இந்த தார்பாய் வாங்க கம்பெனிக்கு வந்து பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் நான் வந்தேன். வந்து நான் வாங்கிக்கிட்டேன். உங்களால் வாங்க வர முடியாதவங்க அவங்க ஷாம்பிள் பீஸ்க்கு அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பாய் கலர் பிடிக்குது அதை வச்சு நீங்கள் வந்து பணம் அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தார்பாயை உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவாங்க. உங்கள் எங்கே அனுப்பணுமோ உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதுவும் இல்லாத இவங்க வந்து எல்லா மெட்டீரியலும் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குறாங்க. இங்கே வந்து அனைத்து கலர்களும் இருக்குது. உங்களுக்கு எந்த பிடித்த கலர் இருக்கோ எல்லா கலரும் இருக்குது. ஒன்று ஒன்றும் தரமான ரோல்கள் நிறைய எல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குற தரமான ரோல்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா டீலர் இல்லாமல் நேரடியாக உங்களுக்கு அதான் உற்பத்தி பொருள் உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு மெட்டீரியல் கிடைக்குது. அதனால் நீங்கள் எப்பொழுதுமே எது தயக்கம் இல்லாமல் நீங்கள் இவங்கள்ட்ட அந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வந்து அவங்கள்ட்ட உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய அட்ரஸை கொடுத்தீங்கன்னா என்ன ஷாம்பிள் என்ன கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த கலர் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இது வந்து இடைத்தரகர் யாரும் கிடையாது. டைரெக்டாக உங்களுக்கு உங்கள் கைக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் ரொம்ப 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 உற்பத்தி அவரிடத்துலேருந்து உங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், யாருமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கொடுக்கறது நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கு 56 வயசு ஆகுதுங்க. இந்த மாதிரி தார்பாய் வந்து தரமாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தா தான் எனக்கு இன்னும் 2-3 ஃபார்ம் பண்ணணும், கட்டணும், நம்ம செய்யணும் இது ஆர்வமே எனக்கு வந்தது. நம்ம வாங்கி அங்கெல்லாம் லோக்கலில் கட்டி நம்மளால கீத்துலாம் வாங்கி கட்டி ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஏன் சின்னதாக வாங்கிக்கணும்ன்ட்டு தான் நினச்சிருந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது தான் அந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வந்த பிறகு தான் இந்த உற்பத்தி இங்கே பண்ணுறாங்கல்ல, வெளிநாட்டு மெட்டீரியல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாம் வெளிநாட்டு மெட்டீரியல் தான். இங்கே வந்து லோக்கலே எதுவும் கிடையாது. அதனால் தரமாக ரொம்ப ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் யாருமே நீங்கள் வந்து தார்பாய் வாங்கணும் கஷ்டப்பட வேண்டாம். எது குளத்துக்கும் போடலாம். நீங்கள் வந்து அந்த அசோலா பெட்டும் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப தரமான அசோலா பெட்டெலாம் தயார் பண்ணி தராங்க. அதனால் நீங்கள் வந்து இது உடனே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் உங்கள் வீட்டுக்கு உடனே வரும், அங்கே வரும். நீங்கள் ஒரு அப்படியே வரலாம், ஒரு நாள் ஆகும் உங்களுக்கு. ஒரு அவங்க வந்து அனுப்புறதுக்கு வந்து ஒரு நாள் லேட் ஆகும். நம்ம நேரடியாக போயிட்டு ஒரு மணி நேரத்தில் கொடுத்துட்றாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் அவங்க உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. பாருங்க, இதாங்க நான் வாங்கினது. இது வந்து ரொம்ப நான் எதிரே பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபினிஷிங் பண்ணி இந்த 4 மூலைகள் 4 சைடுகளும் அவ்வளோ அழகாக போய் நான் உடனே அப்படியே எடுத்து எந்த விதமான செலவும் இல்லாமல் நான் அப்படியே கயிறை போட்டு கட்டி விடலாம். அவ்வளோதான் அருமையாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டன்லாம் பாருங்க எப்படி இது பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகாக அப்படியே நான் போன உடனே அப்படியே கட்டி விடலாம். அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது நான் நினச்சே பார்க்கல. அதனால் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் இந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லையா நீங்கள் பணத்தை அனுப்பிச்சு எந்த மெட்டீரியல் வேணாலும் அவங்க அனுப்புவாங்க. அவங்க வந்து உற்பத்தி அதிகமாக உற்பத்தி செய்கிறதால அவங்க லாபத்தை அதிகமாக எதிர்பார்க்கல. மக்களுக்கு நல்ல பொருளாக தரமான குவாலிட்டியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அவங்க இல்லை. கலப்படமே கிடையாதுங்க. இந்த பிளாஸ்டிக்கில் கலப்படமே கிடையாது. ஒரிஜினல் வெளிநாட்டிலேருந்து வர்ற மெட்டீரியல் எல்லாம் இதை வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதனால நீங்கள் வந்து இந்த அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வாங்க. நான் வாங்கின கலர் இந்த ஒயிட் தாங்க. இந்த பாருங்க எத்தனை கலர் இருக்கு பாருங்க, எவ்வளோ கலர் பாருங்க. இவ்வளோ கலரும் ஒன்று ஒன்று எல்லாம் குவாலிட்டியான கலர். எல்லாம் எல்லாம் குவாலிட்டி பாருங்க. 200 GSM இருக்கு. எல்லாம் தரமான கலர். ஒன்று 5 வருஷம் 6 வருஷம் தாங்கக்கூடிய ஒரு தாங்கக்கூடிய இதில் இந்த பாய் 250 GSMங்க. இது வந்து 10 இயர்ஸ் கூட இருக்கும். நல்லா வச்சுக்கிட்டா 10 வருஷம் கூட தாங்கும். அந்த மாதிரி உள்ள தார்பாயெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதனால நீங்கள் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வாங்க. நீங்கள் நல்ல தரமான உடனே நீங்கள் வந்து உடனே கூட நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஒரே மணி நேரத்தில் நீங்கள் எத்தனை கொட்டாய்க்கு 10 கொட்டாய்க்கு உங்களுக்கு தார்பாய் வேணாலும் அவங்க கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. உற்பத்தி ஆகிற இடத்துக்கு வாங்க, டீலர்கிட்ட வாங்காதீங்க. கணக்கு எடையை பார்த்தா நான் வாங்கினதுலேருந்து 2229 சதுரடி. ஆனால் சதுரடி வந்து 14.84 கிராம்ஸ். ஆனால் எனக்கு வந்து 122 தான் வரணும். ஆனால் எனக்கு 34 இருக்கு. இது வந்து எடையும் கரெக்டா இருக்கு. எடை கொஞ்சம் எக்ஸசைஸாவே இருக்கு. இப்போ மனசோடு எனக்கு திருப்தியா இருக்கு. எந்த விதமான இதுவும் கிடையாது. இங்க வாங்க, எல்லாரும் நல்லா வந்து வாங்கிட்டு போங்க. நான் வந்தது எனக்கு வந்து ரொம்ப நல்லதாக போச்சு. இனிமேல் நான் வந்து ஆர்டர் பண்ணால் எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து எங்கே நான் அட்ரஸ் சொல்கிறேன்னா அங்கேயும் எனக்கு அனுப்பிச்சுடுவாங்க. நான் வாங்கிப்பேன். இனிமேல் எனக்கு ஒன்றும் பிரச்சனை. நான் வந்து பார்க்கணுங்கிற ஆசையில் ஆர்வத்தில் தான் அந்த கம்பெனிக்கு நான் வந்தேன். வந்து பார்த்தோன்னு தான் தெரிஞ்சு எனக்கு இன்னும் நிறைய ஃபார்ம் உருவாக்கணும், கொட்டைகளை நம்ம வந்து செலவுகள்லாம் ரொம்ப மிச்சமாக மாட்டேங்க இதனால அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கீத்து வாங்கினா ஒரு கொட்டாய்க்கு 60க்கு 40 கீத்து வாங்கினா 11,000 15,000 கீத்து வாங்கும். அது 1 இயர் தான் அது தாங்கும். ஆனால் இது வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் எனக்கு வந்து தாங்க மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த கம்பெனியில். அதனால் நான் வந்து இந்த தார்பாய் கம்பெனிக்கு நான் நன்றி சொல்கிறேன். அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு மிக மிக நன்றி.